kannirasi க்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துல கவனமா இருக்கும், தேவையில்லாத மன உளைச்சல் வராம இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய சந்திராஷ்டம நாளான ஒரு இருபத்தி டிசம்பர் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாள். அன்றைய நாள்ல வந்து முக்கிய முடிவுகளை எடுக்கிறத நீங்க தவிர்த்துறது நல்லது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல பைக் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. எல்லா மாற்றமும் இருக்குன்னு இருக்கேன், அப்ப எந்த அளவுக்கு மாற்றம் இருக்க போகுது அப்படின்றப்போ பல நாள் கனவுங்க, ஒரு கார் வாங்கணும், பழைய காரை கொடுத்துட்டு புது கார் மாற்றணும்னு ஐடியாவில் இருக்கேன். இந்த வருஷம் எண்டில் வந்து ஒரு புதிய ஒரு அத்தியாயம், அடுத்து நம்ம போய் நின்னா நம்மளை யாருன்னு கெத்தாக தெரியணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும்ல. மா அடுத்து காலேஜ் போகிறேன், எனக்கு வந்து பைக்கில் தான் நான் போவேன், என்னால் பஸ்லலாம் போக முடியாது. உங்கள் பையன் எல்லாம் பெட்டிஷன் போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க kannirasiக்காரங்களாக இருந்தால் அவங்களுக்கான ஒரு லோனை போட்டுனாலும் வாங்கி வாங்கி கொடுத்துருவோம் அப்படிங்கிற பிளான் நடக்கக்கூடிய ஒரு டைம் பீரியட். நம்ம போவோம் தம்பி, போய் பார்த்துடலாம், புக்கிங் போட்டுடலாம், பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும். இவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா ஒரு என்ட்ரி கொடுக்க போகிறாங்க, நியூ என்ட்ரி. பாரா அடுத்து நியூ இயர் பிறக்கட்டும், எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க நான் பைக்கில் தான் வரப்போகிறேன், அதுவும் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே மாடர்ன் பைக்கு, எந்த இந்த போட்டு பழைய பைக் இருக்குமா அதை கொடுத்துடலாம், இப்போ புதுசாக வாங்கலாம் அப்படின்ற மாதிரி. அதாவது சுப விரயம், வண்டி வாகனத்துக்கு ஒரு செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அது எப்படின்னா சுப விரயமாக எடுத்துக்கலாம். ஒரு அத்தியாவசியமாக அனாவசியமானு பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய பட்ஜெட்டை பொறுத்தது. ஸோ இது அதே சமயத்தில் பசங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் அடிபடுறது, விபத்துக்கள் எதுவுமே இருக்கிறதுனால கொஞ்சம் எப்படி போகணும், வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப ஸ்லோவாக போகணும், இதெல்லாம் சொல்லியே வாங்கி கொடுங்க. இது பேரண்ட்டுக்கு ஒரு அட்வைஸாக. எங்கள் கண்ணியில் பிறந்த பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்கள் குழந்தைகளுக்காக மெனக்குறீங்க அப்படின்னா, தம்பி இத்தனை ஸ்பீடுக்கு மேலே போகக்கூடாது, பாப்பா நீ இந்த டைம் இந்த டைமுக்கு இப்படிலாம் இப்படி தான் ஸ்லோவாக போகணும், இந்த இடத்துல இப்படி தான் இருக்கணுன்றதெல்லாம் நீங்கள் சொல்லி கொடுத்து வாங்கி கொடுங்க. அவங்க எப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடுறாங்கல்ல, நீங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை போட்டு வாங்கி கொடுங்க. உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும்.